என் இனிய உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மற்றவர்கள் தானம் செய்கிற அந்த முறைக்கும் கர்ணன் அந்த தானம் கொடை கொடுப்பதற்கும் ஒரு வேறுபாடு உண்டுங்க. மற்றவர்கள் அந்த அரசர்கள் வள்ளல்கள் வந்து தானத்தை கொடுக்கும்போது தானம் கொடுக்குறவங்களுடைய கை வந்து மேலே இருக்கும், வாங்குறவங்களுடைய கை வந்து கீழே இருக்கும். ஆனால் கர்ணன் மட்டும் கொடுக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா, அவருடைய கை வந்து பரிசு பொருட்கள் வச்சுருப்பார், தான பொருட்கள் வச்சுருப்பார், அவர் கை கீழே இருக்கும், வாங்குறவங்களுடைய கை வந்து மேலே இருக்கும். இதே ரொம்ப நாளாக பார்த்த ஒரு மிகப்பெரியவர் வந்து கர்ணன்கிட்ட கேட்குறாரு, கர்ணா நீ தானம் கொடுக்குற முறையே தவறாக இருக்கே அப்படின்னாரு. என்ன தவறுன்னு கேட்கும்போது, கொடுக்குறவங்க கை தானே மேலே இருக்கணும், ஆமாம், அப்போ உன்னுடைய கை வந்து மேலே இல்லாமல் கீழே இருக்கே, என்ன காரணம்னு கேட்டாராம். அப்போ அதுக்கு கர்ணன் சொன்னாராம், நான் கொடுக்குற முறையில் வந்து நான் தானத்தை தருபவனாக இருக்கிறேன், அதே நேரத்தில் மிகப்பெரிய தானத்தை பெறுபவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த பெரியவருக்கு புரியலை, உனக்கு அறிவு மங்கி விட்டதா, என்ன புத்தி இல்லாமல் பேசிகிட்ருக்கே, நீ பேசுகிறது ஒன்று புரியலையே அப்படின்னாரு. அதுக்கு கர்ணன் சொன்னார், நான் தானத்தை தருகின்ற பொழுது கையை இப்படி வச்சு தானத்தை கொடுக்குறேன், நல்ல மனசோடு கொடுக்கும்போது அவங்க எடுத்து மனதார வாழ்த்துவாங்க இல்லையா, இப்போ வாழ்த்தும் போது எனக்கு என்ன கிடைக்கும்னா அவங்க மூலிமா புண்ணியம் கிடைக்குது. அப்போ நான் கொடுக்குற பொருளை காட்டிலும் அவங்களுடைய புண்ணியம் பெரிதாக இருக்கிறது அல்லவா, அதனால தான் என்னுடைய கை கீழே இருக்குது, அவங்க கை வந்து மேலே இருக்குன்னு சொன்னார். இதை கேட்ட அந்த பெரியவர் வியந்து போனார். பா, இப்படி கொடுக்குற கை கூட எவ்வளோ பெரிய தானத்தை கொடுத்தாலும் கூட நாங்கிற ஒரு ஆணவம் கர்வம் இல்லாமல் ஒரு பணிவு இருக்குது பாருங்க. அதனால்தான் கடவுளுக்கே தானம் கொடுத்தவர் அல்லவா, அதனால்தான் கொடைவள்ளல் கர்ணன் என்பது இந்த உலகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அற்புதம்னு சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.